நல்ல கோலமா இருக்கு. நல்லா கோலம் போட்டாச்சு. இவ்வளோ என்ன பண்றாலும் தெரியல. ஆயுத பூஜை எதுமாச்சும் வெள்ளை எலும்புறாலும் எலும்புவாளுவலா என்னதான் தூக்கம் தூங்குறாளோ தெரியல. ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க அப்படிதான் இருக்கு. இங்கே இப்படி பண்ணுதுன்னா போற இடத்துல என்னைய கழுவி கழுவி ஊத்த போறோம். நல்லா இருக்கு கோலம் வரைஞ்சாச்சு. போவோம், அடுத்த வேலையை போய் பார்ப்போம்.
என்ன ராணியக்கா, காலையிலே கோலம்லாம் போட்டாச்சு இருக்க, வெள்ளனே எந்திரிச்சு வேலையெல்லாம் முடிச்சிட்டீங்களா?
வாலட்சுமி எங்க போற காலையிலேயே? இப்பதான் லட்சுமி எந்திரிச்சு வேலை பார்த்துட்டு இருக்கேன். நான் ரெண்டு பேர் வச்சிருக்க பாரு, இன்னும் தூங்கிட்டு கிடக்குது. எந்திரிச்சு காலையிலே கோலம் போட்டுட்டு போயிட்டோம்னு வச்சுக்க, பாக்கி வேலை எல்லாம் தரத்தரன்னு பார்த்துடலாம். எங்க போற இந்த பக்கத்து?
வேலையெல்லாம் முடிச்சிட்டேன் ராணியக்கா. 4 மணிக்கே எந்திரிச்சிட்டேன். மாடு கண்ணெல்லாம் இருக்கு பத்தியலா, அதனால 4 மணிக்கே எந்திரிச்சு வேலையெல்லாம் பார்த்துட்டேன். சாமி கும்பிட்றதுக்கு கொஞ்சோண்டு பொரிகல்ல எல்லாம் வாங்கிட்டு போகும்பிட்டு ஓடியாந்தேன். அப்புறம் நேரம் இருக்காது பத்தியெல்லாம் அடுப்படிக்கு போயிட்டா. அதனால என் விட்டு பையனை கிளப்பினா அவன் இன்னும் தூங்கிட்டு கிடக்குறான். சரி வேலைக்கு போயிட்டு ராத்திரி லேட்டாக தான் வந்தான் மாறி, அதனால தூக்கிட்டு கிடக்கணும். நானும் கிளம்பல. ரெண்டு பிள்ளை அவன் வந்து தண்ணி தூக்கி வச்சுக்கிட்டு கிடக்குறா. வீடெல்லாம் கழுவிட்டு கிடந்தேன் என்ன மட்டும், அதனால தண்ணி பிடிச்சி வச்சுக்கிட்டு இருந்தா. சரி நம்ம ஒரு வாச்சும் வந்து வீட்டுக்கு தேவையானதை வாங்கிட்டு போனால் நமக்கு தானே தெரியும். அதனால ஒடியாந்த ராணியக்கா. சரி சரி நீங்கள் பாருங்க, என்ன கொண்டக்கடலையெல்லாம் ஊற வச்சுட்டீங்களா நைட்டே?
நைட்டே ஊற வச்சுட்டேன் லட்சுமி. நைட்டு ஊற வச்சாதானே கரெக்டாக இருக்கும், நல்லா வேகும். அதான் நைட்டே ஊற வச்சுட்டேன். சரி லட்சுமி, எனக்கு நின்று பேச கொஞ்சம் கூட நேரமே இல்லை. என்ன துணிமணிலாம் நிறைய கிடக்கு, என்ன அலசணும், இன்னும் கொஞ்சம் பாத்திரம் கிடக்கு, அதெல்லாம் கழுவி வைக்கணும். சரி லட்சுமி, அப்புறம் பாப்போம் லட்சுமி, பொழுதோட்டா வா, சாமி கும்பிடுவோம். ஆயுத பூஜை என்ன, வா பொழுதோட்டா வா.
சரி சரி ராணியக்கா, இன்னமும் எங்கள் வீட்டில் இருந்த அந்த வம்பட்டியெல்லாம் கழுவலை. இன்னும் கொல்லைக்கு போன அந்த ஜாமான்லாம் கிடக்கு, அங்கெல்லாம் போய் அள்ளிட்டு வரணும். களை போட்டு வாங்கருவா எல்லாம் அங்கே தான் கிடக்கு. அதெல்லாம் அள்ளிட்டு வந்து அலசி கொண்டாந்து பூஜை அறையில் வைக்கணும் ராணியக்கா. எனக்கு சுத்தர நேரமே இல்லை. முதல்ல கடைக்கு போகிற வேலையை பார்த்துக்கிறதுக்காண்டி தான் நான் இங்கே ஓடிக்கிட்டு இருக்கேன் ராணியக்கா. எனக்கு நின்று பேச நேரம் இல்லை. சரி சரி நீங்கள் வேலையை பாருங்க, நான் பொழுதோட்டா சாமி கும்பிட்டுட்டு வாரேன். எங்கள் சின்ன பொண்ணை பற்றியெல்லாம் அந்த பக்கத்து சின்ன பொண்ணே காணும். என்னமோ ரெண்டு பேரும் மாமியாலும் மருமகளும் கழுவி கழுவி கவுக்குறாளுவோ, என்னமா பாத்திரம் கழுவி கவுத்துக்கிட்டு கிடக்குறாளுவோ, பார்க்கவே முடியல. சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னு ஒரு சத்தம் போட்டேன். ஏ லட்சுமி தாய் கழுவி நின்று பேச கிடக்க நேரம் இல்லை, நீ போயிட்டே தாய் கழுவி அப்படின்னு சொல்லிவிட்டா என்னையே. சரின்ட்டு வந்தேன். இந்த 4 முடி என்ன பற பறக்குதுங்கிறீங்க. சரி சரி ராணியக்கா, எனக்கு நின்று பேச நேரம் இல்லை, நான் போகிறேன், அப்புறம் பார்ப்போம். சரி ராணியக்கா, நான் பேசினா பேசிக்கிட்டே இருப்பேன். சரி நான் போகிறேன், நீங்கள் வேலையை பாருங்க போய்.
கோலம் போட்டாச்சு. நின்றுட்டே இருந்தால் நம்ம மாசம் மாசம் நின்றுட்டே தான் இருக்கும். இவ்வளோ ரெண்டு பேரும் அடிச்சு பிடிச்சி சமைச்சு தான் தேவலான்னு வருது. இன்னும் நல்ல நேரம் எதுவும் எந்திரிச்சு வெள்ளனே ஏதாச்சும் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு பார்க்கறாளுவ. என்னத்தை சொல்ல, எல்லாம் அப்பா கொடுக்குற செல்லம். நான் பாதி பாத்திரமா அப்படி அப்படியே கிடக்கு. இவ்வளவு என்னதான் இப்படி பண்றாலும் தெரியல. என்ன கிளம்பல, உங்களுக்கு நம்ம தொலைப்போம். இன்னும் எவ்வளோ வேலை இருக்கு, ஊர்பட்ட வேலை இருக்கு. கப்பை பத்தியா ஆளுக்கு ஒரு கப்பு வச்சு பாழுவோம். குடிக்கிற கப்பை கூட கழுவுறாளுவல, ஒரு வேலை பார்க்கறது இல்ல. இப்போ பாரு, இன்னைக்கு போட்டு சவட்டி தள்ளி போறேன். நல்ல நல்ல அதுமா இருக்கே. சரி ஒன்றும் சொல்லக்கூடாது. பார்த்தா இவ்வளவு இன்னும் பாத்தியா என்ன அலற அலறேன், இன்னும் கிளம்பல இவ்வளவு. ராணியக்கா ராணியக்கா ஏக்கா ராணியக்கா என்ன பண்றியா? சின்ன பொண்ணு இங்க வா, அடுப்பாலையில இருக்க இங்க வா, அங்கேயே நின்று அலறுவா. வா இங்க, இவ ஒருத்தி வேற. ஏக்கா கொஞ்சோண்டு அந்த பாத்திரம் விளக்குற பவுடர் இருந்தா கொடுங்கக்கா, அது முடிஞ்சு போயிட்டு என் மாமியா கடைக்கு போச்சதுக்கு அது அங்கேயே செத்து சாவடிச்சு சாவுது. கொஞ்சோண்டு அந்த பவுடர் இருந்தா கொடுங்களேன், இன்னும் கொஞ்சோண்டு இருக்கு, விலைக்கு கவுந்து போறேன்.
ஆட பேதியில போனே கழுவிய கழுவிய மாமியார் மருமகள் என்னடி இன்னும் கழுவிய? ஆ சரி இரு வா, கொஞ்சம் கொட்டி தரேன். இந்த பவுடர் இருக்கு தரேன் இரு. இந்த சின்ன பொண்ணு பிடிச்ச எனக்கு ஆயிரத்தி வேலை இருக்கு. என்ன பிடிச்சி கொண்டு போ, கொண்டு போய் விளக்கிட்டு என்ன விளக்கிட்டே இருங்க. ஆயுத பூஜை முடியிற வரைக்கும் விளங்க. என்ன பொம்பளையில போங்க. அட யார் அணியாக்க அந்த கிளவி பாடுற பாடு எங்க கிடக்கிறதெல்லாம் அள்ளி கொண்டாந்து போட்டுக்கிட்டு தொலக்கு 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 தொலக்குன்னு விளக்கி என் இடுப்பெல்லாம் போயிட்டு. ஏ அம்மா ஆயுத பூஜை முடிஞ்சு 10 நாளைக்கு இங்கே மல்லாந்து கிடந்தாலும் இந்த முதுகு வலி போகாது இருக்கு. ஏ அப்போ இன்னோட இது பவுடரை கொண்டு போட்டு அது மூஞ்சி பிடிச்சிடும் பாருங்க. ஓ சரி விடுங்க நான் போறேன். வந்து என்ன பேசிட்டு இருந்தாலும் ஓடிட்டா. சரி போய் இந்த பையன் மக்களை எழுப்புமா, அதுக்குள்ள எழுப்புற நேரம் நம்ம இந்த கொண்டக்கடலை வெந்துட்டான்னு பார்ப்போம். நேரம் வேற ஆகி தொலைஞ்சிட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் வேவணும் இருக்கு. ம் சரி வேகட்டும்.
அம்மா, காஃபி டீ இருந்தா கொஞ்சம் கொடுங்கம்மா.
ஆ வாடி அம்மா வா, இப்போதான் உனக்கு பொழுது விடிஞ்சிச்சா? இங்கே வா இங்கே. காப்பி டீ தானே வேணும், இந்த அண்டாவில் இருக்க எடுத்துட்டு குடி. பொம்பளை பிள்ளை இந்த லட்சணத்தில் இருந்தீங்கன்னு வச்சுக்க, போகிற இடத்துல கழுவி கழுவி ஊற்றுவோம். ஒன்றை மட்டும் ஊற்றுறது இல்லாமல் எங்களையும் சேர்த்து மொத்துவோம். புள்ள அழுத்த லட்சணம் அப்படின்ட்டு. சரி சரிடி, இந்த கல்லை வந்துட்டு எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் சாமி ரூம்ல போய் சாமி கும்பிட. அவளையும் எந்திரிச்சு ரெண்டு தலை குளியாட்டு, நீ எந்திரிச்சு குளி.
ஏம்மா நீ வந்து சொல்ல அவள்கிட்ட, அவளை என்னால கிளப்பவே முடியாது, நீ வந்து கிளப்பு.
என் மக்கா அப்பா வந்துருவார் மக்கா, சாமி கும்பிடணும் மக்கா. எல்லாத்தையும் எடுத்து வைங்க, சாமி கும்பிட எடுத்து வைங்க, நான் எல்லாத்தையும் எடுத்து தரேன், கொண்டு போய் அங்கே வச்சுட்டு வாங்க. நீனும் தலையை குளிச்சுட்டு காய வை, அவள்கிட்டையும் சொல்லு மக்கா.
சரி போய் சொல்லி தொலைங்க அவள்கிட்ட, எல்லாத்தையும் எடுத்து வைங்க, கொண்டு வைக்கிறேன். குளிச்சுட்டு வர முதல்ல இருங்கம்மா.
சரி சரி நேரம் ஆகிட்டு எல்லாத்தையும் எடுத்து வைப்போம். இவர் வேறு பைக்கில் எல்லாம் கழுவுனாரா என்னன்னு தெரியல. ஒன்றா எடுத்துட்டு வந்து வைக்கலாம். ஏட்டி சோனியே, ஏட்டி சோனியா, ஏ சந்தியா, ஏட்டியாலே இந்த ஆயுத பூஜைக்கு இந்த அருவா இந்த வம்பட்டி கம்பட்டியெல்லாம் எல்லாத்தையும் அள்ளி கொண்டு வந்து வைங்கடி.
ஏ அம்மா எல்லாம் நம்மள்ட்டே சொல்லுவாங்க அந்த வேலையெல்லாம். ஏன் எடுத்து வைக்கிறேன்?
மக்கா அப்படியே அந்த அருவாளுக்கு இந்த சந்தன குங்குமம்லாம் வச்சிரு மக்கா, பட்டை அடிச்சிரு மக்கா.
ஆ பாத்துக்கலாம், நல்லா பட்டை அடிச்சிருக்கேன், ஓகேவா?
ஏட்டி அந்த அளவு ஓரத்தில் வைடி, என்ன வம்பட்டி எடுத்து பட்டை வைடி, இந்த நிலக்கதவுக்கு எல்லாத்துக்கும் பட்டை அடி.
அம்மா எல்லாத்துக்கும் பட்டை அடிச்சாச்சு பாருங்க.
ஏ மக்கா எல்லாத்துக்கும் பட்டை அடிச்சாச்சுன்னா நீ பட்டை அடிக்காம இருக்கல, உனக்கு ஒரு பட்டை அடிச்சுக்க.
அது ஆமால, அது வந்துட்டேன், இருங்கம்மா வரேன்.
ஏட்டி சந்தியா என்னம்மா அலங்காரம் பண்ணிட்டு இருக்க, சட்டுன்னு வாடி.
அம்மா வந்துட்டேம்மா.
கொள்ளிடத்தின் கரை மேலே.